என்னடா நம்ம வேலையே ஆடுற மாதிரி இருக்குது. டேய் யாரா
வேணாம்.
இப்ப நல்லா கேட்டா பாரியா?
அதான் டேய் என்னடா எதமா அப்படி அப்படி அவன் யார்? அவன் நல்லா பாக்கு பூச்சி ரெண்டு குச்சி மாதிரி இருக்கிறான் அவன்.
அவன் யாருன்னு தெரியலையா?
யார் அவன்?
அவன் தான் வைகுந்தத்தை ஆளக்கூடிய கரிமூஞ்சி பையன் நாராயணன்.
ஓ பக்குவானா?
அவனே தான்.
ஆ, அவன் அந்த பொம்மைட்டி யாரு?
போய் கூப்பிடு. அவன் தான் லட்சுமி.
ஐ லேடி, ஐ லேடி, நீ போடுறியா பாடி?
ஆமாண்டா. ஏய்
ஐயோ ஐயோ, ஹலோ மாடம்.
ஏய் மாடமா அலமாரியா?
என்ன
ஏய் மேடம்டா.
மேடம்
அது ஏதோ ஒண்ணு. அம்மா குழந்தை, அம்மா குழந்தை, போட போடவா?
ஏய் போடா போடா.
பக்குவானே சீமான நாராயணா.
சீமை அண்ணியா, அப்புறம் மெலட்டி அண்ணியா, ஸ்ரீமன் நாராயணா.
ஐயோ உனக்கு எல்லாருமே துதிக்கிறாங்க, உனக்கு என்னென்னமோ படைக்கிறாங்க. நான் நேரம் உனக்கு மீன் படைக்கணும், முட்டை படைப்பனா, கருவாடு படைப்பனா? ஏன்டா ஏன்டா சும்மா கையில நடிக்கிறா?
ஏய்
இங்க காட்சிக்கு ஓடிங்குது. இவன் கையில பாரு,
என்ன வடக்குது?
பையில நாலு வடை எடுத்துட்டு வந்து வச்சேன். ஒண்ணு தவறாது. பின்னாடி என்னடா வாசனை வருது, வாசனை வந்து சுத்தி சுத்தி பாத்துக்கிறேன் நானு. என் மாமன் எங்க காட்சிக்கு ஆள் இல்லையே.
இரு இரு, அடி வேணாம் இல்ல, அப்படியா? அடி வேணாம் இல்ல.
சொல்லு
என்ன அடிக்கிற மோடி தேவடியா. இப்ப அடிப்பா.
யாரு
என்ன அடிக்கிற மோடி தேவடியா. இப்ப அடிவா.
இங்க இப்படி இங்க வாடா.
என்ன?
இரு இரு, நீ சொல்லித்தான் என் முண்டாட்டி தேடி ஆகணும்னு அவசியம்
ஆ. ஏய் ஏய் ஏய், இந்த வேலையை ஏன்கிட்ட வேணாம்.
வேண்டாம் வேண்டாம். அவன் சொல்லித்தான் அவன் பொண்டாட்டி தேடி அவன் என்னப்பா?
இல்ல. இவன் சொன்னாதான் தெரியுமா? நான் ஊருக்கு தெரியாதா?
ஏய், அடிக்கிற வேலையா என்கிட்ட வேணாம்.
அப்ப அவன் பொண்டாட்டி தேடி வந்துக்கிற.
டே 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 பொட்டி கரப்பா, டே பொட்டி கரப்பா, அவன் அடிக்க கூட்ட பாருடி.
ஏய்
வணக்கம் வணக்கம் வணக்கம். இந்த வைகுந்தத்திலே என்னோட சாமிக்கு மனைவியாக லட்சுமி என்று சிகரம் சேர்ப்பந்தது. இதெல்லாம் சாமி பார்க்கிறேன். சுவாமி சுவாமி ஸ்ரீ ரங்கநாதனே வைகுந்த வாசனே
வைகுந்த வாசனே அருள் தந்தும் காக்கின்ற பரந்தாம.
ஸ்ரீ ரங்கநாதனே வைகுந்த வாசனே அருள் தந்தும் காக்கின்ற பரந்தா. அறிவோம் ஆனந்தம் சிவமே ஆனந்தம்,
அறிவோம் ஆனந்தம் சிவமே ஆனந்தோ.
அறிவோம் ஆனந்தம் சிவமே ஆனந்தம். ஸ்ரீ ரங்கநாதன் வைகுந்த வாசனே அருள் தந்தும் காவேரி தீர்த்தம் பொன் பாத கோபுரம் அருள் தந்தும் காக்கின்ற காவேரி தீர்த்தமும் பொன் வாசல் கோவிலும் அருள் தந்து காக்கின்ற ஜெகமே ஆனந்தம் பரமே ஆனந்தம், ஜெகமே ஆனந்தம் பரமே ஆனந்தம்.
ஸ்ரீரங்கநாதனி வைகுந்த வாசனி அருள் தந்தும் காக்கின்ற பரந்தா.
சுவாமி, உங்க வாச மனைவி அன்பு மனைவி லட்சுமண வாழ்த்துங்க சுவாமி.
வாழ்க வாழ்க லட்சுமி.
அப்படியாக சுவாமி, சுவாமி உங்களை பார்க்கும் பொழுது சுவாமி மானத்தை நிலை விட்டு பிரிந்தாலும் சத்தியமா உன்னை விட்டு நான் எப்பயும் பிரிய மாட்டேன் சாமி.
கண்ணே லட்சுமி, இந்த நேரத்தில் என்னை பார்க்கும் பொழுது உனக்கு எதுவும் தோன்றவில்லையா? ஆமா, இருந்தாலும் அப்படியா?
ஆமா சுவாமி.
மனிதருக்கு ஆசைகள் எடுத்து கூறினால் தானே தெரியும்.
சுவாமி, உன்னை பார்க்கும் பொழுது மனதுக்கு எப்படி தெரியுமா இருக்கு? ஆட முழுதும் நனைய நனைய மழையும் கீழ வெளிய மழைக மழைக கத்த படுக்குதடி. உன் நினைவை வந்து மனதும் இங்கே துற தொடக்குதடி. ஆட முழுதும் நனைய நனைய மழையும்
அதான்.
நீல வெளிய மழைகை மழைகை சத்தம் படுக்குதடி. உன் நினைவை வந்து மனதும் இங்கே துற தொடக்குதடி. ஆமா ஆமா. கண்ணும் கண்ணாடி காதலில் பார்க்க கைகள் பூமாலை தோளில் சேர்க்க. கண்ணும் கண்ணாடி காதலில் பார்க்க கைகள் பூமாலை தோளில் சேர்க்க. கண்ணும் களவாகி பொன்னுங்களாய் உன்னையும் செய்தேனே நான் உன்னை அடைய உலகை புரிந்தாயே பூமக மலரும்.
அப்படியா?
உன்னையும் செய்தேனே நான் உன்னை அடைய உலகை புரிந்தாயே மலர் கண்ணாவாதி கொஞ்ச நாள் நெஞ்ச நெஞ்சோடு தேவைய கூட.
ஆடை முழுதும் நனைய நனைய மழை அடிக்குதடி, இதில் ஆசை வெள்ளம் நிறைய
சுவாமி அப்படி ஆகட்டுமே.
அவன் எங்கு இருக்கின்றான்?
பகவான்.
ஏய் மணிகண்டா, ஏய் எங்கதான் போய் தொலைறான் தெரியல.
கண்ணே லட்சுமி,
சுவாமி
கண்ணே லட்சுமி, ரெண்டு தம்பியும் ஒரே
சுவாமி
ஏய்
போல் இருக்க வேண்டும்.
அப்படியா?
ஒருவர் விட்டு ஒருவர் பிரியவே கூடாது.
அப்படியா?
ஏன் பிறந்தாய் மகனே, ஏன் பிறந்தாயோ?
ஆ,
பிள்ளை இல்லை என்று சிலர் ஏகுவோர் பலர் இருக்கே, இங்கு வந்து ஏன் பிறந்தாய் இல்லையா மகனே?
எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. யாரு?
ஐயோ
ஏய்
டேய் பையா,
நான் கண்ணு வலி வேற தாங்கல.
என்னடா?
நான் போய் வந்தேன்.
ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்தியா? நல்லபடியா ஆபரேஷன் பண்ணிட்டாங்களா?
கண்ணு வலி இப்பதான் கொஞ்சம் சுமாராக்குது, சுமாராக்குதுடா.
ஆ நல்லா இல்லையா? அப்ப நல்லா இருக்குதா? தப்பு லைட் வெளிச்சத்தை பார்க்காத கூசம். ஒரு பத்து நாளைக்கு ரெஸ்ட் எடு.
ஈர கண்ணு முடி முன்னாச்சுக்குது.
நான் எங்கறன்னு தெரிதா?
இந்த பையா, ஐயோ கண்ணு மாத்தி கட்டிக்கிறப்பா.
அட நாதாரு, சோத்து கல்ல அடிச்சுட்டு கண்ணை மூட்டு பீச கல்ல இப்ப கட்டு போட்டு வந்துக்கிறிய.
என்னடா? ஐயோ அவன் மாத்தி கட்டிக்கிறான்.
நல்லா இருக்கிற கண்ணி நொல்லை ஆயிட்டானா?
ஐயோ நான் நகரி புத்தூர்.
ஏய், என்ன எந்த ஊரா போயிடா?
நக்குற
அங்கெல்லாம் கொண்டு விடுறானா நகிரி புத்தூர்ரா.
நீ என்ன சொன்ன? சரி, அங்க ஏன் போன நீ?
கண்ணுக்கு அங்கதான் கட்டு கட்டுறாங்க. ஐயோ அதான் கேக்குறேன்.
ஆ
இந்த கொரோனா கொரோனா இல்ல, கொரோனா கட்டிங் பிளேடு, அப்புறம் இந்த கத்தி எல்லாத்தையும் உள்ள விட்டு நோண்டாங்களா பையா.
சரி, ஆ
எந்த ஊர்ல?
கண்ணு பாப்பா கழுவி போடாத.
உங்க பாப்பா கலங்கிட்டா.
என் பாப்பா இல்ல, கட்டி கொடுக்குற பாப்பாடா.
சரி, ஆ
அதை மாத்தணும்னு சொல்லிட்டு
அவங்க பாப்பால கலகத்துக்கு நான் இங்க நீ கவலைப்படாத.
அதனால அந்த கண்ணை அப்படியே விட்டு நோண்டி எடுத்தாங்க பாரு.
ஆ
அதை எடுத்து பிரிச்சு விட வச்சுட்டாங்க. அதாங்கப்பா.
உன் கண்ணு உள்ள கண்ணு எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு. ஆ
கை விட்டு தாண்டதுல அங்கங்க நரம்பு பாசெல்லாம் பாதிச்சுக்குது போல.
ஓஹோ, அந்த அடிச்சதுல பாப்பா கலகனத்துல.
அந்த
ஆ ஆ ஆ
அதனால கால் ஒரு பக்கமா இருக்குது.
ஆ
அவங்களும் அந்த ஒரு பத்து கிலோ மைதா மாவு,
பத்து கிலோ மைதா மாவு.
பத்து கிலோ மைதா மாவு.
என்ன பரோட்டா கடை என்ன போடுறாங்களா?
வயிற்று
ஓ
ஒரு இருபது முட்டை உடச்சு ஊத்தி எல்லாத்தையும் கொழுப்பி.
கோய்பியா நாய்பியா பெசஞ்சி ஆ
ஐயோ கொழுப்பிடா ஏதோ ஒண்ணு பண்ணி அதை உள்ள வச்சு இந்த கண்ணு தூக்கி வச்சாங்க பாரு, அப்படியே எதமா சொகத்தையே பார்த்த மாதிரி இருக்குதுடா.
சொர்க்கத்துக்கே போயிட்டு இருந்தீங்களா?
எதமா இருக்குதா?
ஏண்டா போனது கண்ணு, நீ ஹாஸ்பிட்டல் போனது நகரி புத்தூர்.
அதானே.
எலும்புகளும் ஒன்றாத்தான் அங்க போவாங்க. அங்க போய் நீ கண்ணுக்கு வைத்தியம் பண்ணிக்கிறிய.
அங்க கூட டாக்டர் பேர் வந்து சப்ரமணி.
ஏண்டா டாக்டர் பேர் என்னடா?
டாய் என்ன பண்றாரு அவரு?
அவர் தாண்டா
டாக்டர் தானே படிச்சுக்கிறாரு, வேற என்னமா சொல்ற?
டாக்டர் தான் வச்சுக்கிறாரு. ஐயோ பேருடா அது.
ஏய், இந்த மரு மருவத்தூர் பக்கத்துல போடா.
சுப்பிரமணி சுப்பிரமணி டாக்டரா இருக்கும்.
மருவத்தூர் பக்கத்துல ஒரு புத்தூர் இருக்குது பாரு, கயப்புத்தூர்.
கை கை புத்துரு.
அங்க போ, அந்த டாக்டர் எல்லாம் வைத்தியம் பாப்பாரு.
அது என்னது பாக்குறா? காது பாப்பாங்களா?
கண்ணுக்கு அங்க நல்லா பாப்பாரு, வாய் என்ன சரி நல்லா பாப்பாரு, காலு கீழே வேற எதுனா.
அப்படியா? ஐயா கண்ணு இப்ப கொஞ்சம் மாதிரியா இருக்குது.
ஆனா பத்து கிலோ மைதா மாவு வச்சுக்கிறாங்கல்ல, ஜாம் மாதிரி புடிச்சுக்கோ. போய் வெட்டும் போது எந்த வண்டியில போய் மாட்டியோ தெரியல.
அட வந்து ஆக்கா இருக்க வாய கை. ஐயா இப்பதான் கண்ணு ஏதோ கட்டியாந்துக்கிறேன். நல்லதை மட்டுமே காட்டு, நல்லதை மட்டுமே பேசு.
இப்ப நீ கண்ணு ஆபரேஷன் பண்ண உடனே இப்போ ஒரு நல்ல விஷயத்த பார்க்க போற.
நல்ல விஷயத்தை மட்டுமே நான் பார்க்கணும். என் கண்ணு திறந்த உடனே நல்லா கண்குள்ளா காட்சியா பார்க்கணும். அந்த மாதிரி காட்டு.
போடா.
என்னங்க கண்ணு திறக்க போறா?
அவன் கண்ணை திறக்க போறான். அவனுக்கு கண்குள்ளா காட்சி நான் காட்டக்கூடாது, நீ காட்டுறா.
ஆ மணிகண்டா அப்படி திரும்ப
ஓ எப்படியா
கண்ணே லட்சுமி,
அப்படி திரும்ப அப்படியே முட்டி போறியா?
சுவாமி
லட்சுமி,
முட்டி என்ன முட்டி போட சொல்றதுக்கு இல்லையே.
ஏய் முட்டி போடுறா, முட்டி ஆ ஆ ஆ ஆ அதத்தான் போதா?
ஆ ஆ ஆ முட்டை.
நான் சொல்ல போதியா? இப்ப கண்ணு மூடு, கண்ணு முடியா? நான் சொல்ல போய் தரேன்னா ரெடி ஒன் டூ த்ரீ.
ஆ
கண்ணே லட்சுமி,
என்னடா நம்ம வேணே ஆடுற மாதிரி இருக்குது. டேய் ஆடுறாவா?
வேணாம்டா.
இப்ப நல்லா தெரியுதா பாரியா?
அதான் டேய் எதமா அப்படியே அப்படி அவன் யார்? அவன் நல்லா பாத்து பூச்சி எழுந்து குச்சி மாதிரி இருக்கிறான் அவன்.
அவன் யாருன்னு தெரியலையா?
யார் அவன்?
அவன் தான் வைகுந்தத்தை ஆளக்கூடிய கரிமூஞ்சி பையன் நாராயணன்.
ஓ பக்குவானா?
அவனே தான்.
ஆ அவன் அந்த பொம்மைட்டி யாரு?
போய் கூப்பிடு. அவன் தான் லட்சுமி.
ஐ லேடி, ஐ லேடி, நீ போடுறியா பாடி?
ஆமாண்டா. ஏய்
ஏய்
ஐயோ ஐயோ ஹலோ மாடம்.
மாடமா அலமாரியா?
என்ன
ஏய் மேடம்டா.
மேடம்
அது ஏதோ ஒரு அம்மா குழந்தை, அம்மா குழந்தை போட போடவா?
ஏய் போடா போடா.
பக்குவானே சீமன நாராயணா.
சீமை அண்ணியா அப்புறம் மெலட்டி அண்ணியா?
ஸ்ரீமன்
ஐயோ
ஸ்ரீமன் நாராயணா.
நாராயணா
உனக்கு எல்லாருமே துதிக்கிறாங்க, உனக்கு என்னென்னமோ படைக்கிறாங்க. நான் உனக்கு மீன் படைக்கணும், முட்டை படைப்பனா, கருவாடு படைப்பனா. ஏன்டா ஏன்டா சும்மா கையில நடிக்கிற?
ஏய்
இங்க காட்சிக்கு ஓடிங்குது. இவன் கையில பாரு,
என்ன வடக்குது?
பையில நாலு வடை எடுத்துட்டு வந்து வச்சேன். ஒண்ணு தவறாது பின்னாடி என்னடா வாசனை வந்து வாசனை வந்து சுத்தி சுத்தி பாத்துக்கிறேன் நானு. என் மாமன் எங்க காட்சிக்கு ஆள் இல்லையே.
இரு இரு அடி வேணாம் இல்ல, அப்படியா? அடி வேணாம் இல்ல.
சொல்லு
என்ன அடிக்கிற மோடி தேவடியா? இப்ப அடிப்பா.
யாரு
என்ன அடிக்கிற மோடி தேவடியா? இப்ப அடிவா.
இங்க இப்படி இங்க வாடா.
அவன் கல்யாணம் தான் ஆகலையாடா?
இரு இரு, நீ சொல்லித்தான் என் முண்டாட்டி தேடி ஆகணும்னு அவசியம்.
ஆ ஏய் ஏய் இந்த வேலையாக வேணாம்.
அவன் சொல்லித்தான் உன் பொண்டாட்டி தேடி அவன் என்னப்பா?
இல்ல இவன் சொன்னாதான் தெரியுமா? என்ன
ஆ
ஏய், அடிக்கிற
என் ஊருக்கு தெரியாதா?
அப்ப ஆ
வேலையா ஜாகிரதை வேணாம்.
அப்ப உன் பொண்டாட்டி தேடி அவனை ஒத்துக்கிற.
டேய் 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 பொட்டி கரப்பா, டேய் பொட்டி கரப்பா, அவன் அடிக்க முட்டை பாருடி.
ஏய்
போனால் போகட்டும் போடா, உனக்கு மானமா இருந்தா உன் பாப்பால கொண்டு விடாண்டா.
ஆ, ஏங்க, அவன் பாட்டு போடனா நீ எந்த பாட்டு போடணும்?
ஏப்பாமா,
அதே மாதிரி போனால் போகட்டும் போடா, உனக்கு மானமா இருந்தா பொம்மலை தந்து விடாண்டா.
ஆரம்பா.
ஏய் அவங்க அம்மா வேணாம்.
ஐயா ஐயா வந்து வாங்கி வந்தோம்.
ஏய் அடே வைகுந்த வாசா, அடே பார்க்கடல் வாசா, கேசவா, ஏ கேசவா,
லட்சுமி, கண்ணா லட்சுமி, யாரோ ராப்பிச்சக்காரன் வந்திருக்கிறான் போல.
கேசரி துண்ணுவா?
ஏங்க
சாப்பாடு எதுவும் இல்லை என்று சொல்லி அனுப்பு.
உன்னை இந்த கம்பெனில ஒருத்தவனு வெளில வேசக்காரனா மதிக்கலங்க அவனா.
எவனும் மதிக்க மாட்டான். ஏன்னா அவன் அவனுக்கு அவளை போய் பேரி போய்க்குது.
இல்ல இப்ப பிஞ்சு பண்ணுப்பா.
பின்னிது பிரியுது. ஏய் அடே
அட மூடா, அரைக்க பதறே,
ஐயா ஐயா ஏழுமலையான வெங்கடேச பெருமாளே பார்க்கடல் வாசா.
அதான் பேர் ஏங்க
இல்ல இப்பதான் ஒரு ஆபரேஷன் பண்ணாப்பில்ல, இன்னாரும் முதல் இன்னொரு ஆபரேஷன் பண்ண வச்சுட்டு இருப்பிய.
பண்ண வைக்கலாம்.
டேய் எங்க பண்ணிக்கிறாரா?
அரைக்க பதறே.
யாரு?
அவரு ஆபரேஷன் பண்ணிக்கிறாரா?
டேய்
கேசரி துண்ணுவா நீ பீல் பண்ண அவரு தான் பண்ணிக்கிறாரு.
ஏய் ஏய்
என்னது
உனக்கு முதுகுல ஊசி போடுகிறாங்க, அவருக்கு முதுகுல ஊசி போடுகிறாங்க.
ஏய் ஏய் அட ஏய், இப்படி வா.
ஏங்க என்ன ஆயிரத்தி சித்தமா சொல்றாங்க? எஜமான கூட வர ஆபரேஷன் பண்ணிக்கிறாங்க.
என்ன ஆபரேஷன்?
நீ ஆபரேஷன் பண்ற
என்ன ஆபரேஷன்? அட மடியா, அவன் பண்ணது என்ன ஆபரேஷன்?
ஏண்டா அந்த அஞ்சு கிலோ அரிசி துட்டுலாம் வாங்கிட்டீங்களா?
வந்துச்சு. நான் தெளிவா சொல்றேன், நீ பயிற்சி ஆபரேஷன் பண்ண.
ஆ அப்படி தெளிவா சொல்றான். அவன் பாக்குறாங்கன்னா நினைப்பாங்க.
உனக்கு பயிற்சியில பெருமையா இருக்குதா உனக்கு?
அவன் வேற ஆபரேஷன் நினைச்சுக்கிறானா?
ஓ, உனக்கு அந்த பயமா?
ஏய் ஏய்,
அதுக்கு நீ கவலைப்படாத.
அட பதறே, யாருடா நீ? என்னை நோக்கி வந்த காரணம் என்ன?
நான் யார் தெரியுமா?
யார்?
நிகண்டாபுரி கோட்டையை ஆளக்கூடிய எரிகண்டாசுரனின் தம்பி யமகண்டாசுரன்.
அப்படியா?
உண்மைதான்.
வந்த காரணம்?
வந்த காரணம், நீயும் இந்த வைகுந்தமும் எனக்கு அடிமையாக வேண்டும். இன்று முதல் நீ எனக்கு அடிமை என்று ஒரே வார்த்தை சொன்னால் உன்னை உயிரோடு விடுவேன்.
இந்த வைகுந்தம் உனக்கு அடிமையாக வேண்டுமா?
ஆமா.
என்னால் தர முடியாதடா, முடியாது.
யாரா? அட என்ன ஆனவோ?
என்ன
இருப்பா இருப்பா, என்ன செய்ய போகிறாய்? அடிக்க போகிறாயா? இந்த வைகுந்தம் உனக்கே சொந்தம்.
அதான் போயா
ஏங்க போடுங்க அவனை.
போய் தெரிஞ்சவங்க
வேண்டாம்.
அடிக்காத கூடுவாசக்காரன் கிடையாது. போடுங்க அவனை.
உன்னை சொன்னா மட்டும் விட்டுருமா?
நாளை பின்ன உதவுற இடமா இல்லையா? அது
அது எனக்கு உதவாது, உதவனுக்கு உதவான். எனக்கு உதவுதா?
அதிகமா போய் வருது.
வேண்டாம் அப்பா, வைகுந்தம் உனக்கே சொந்தம்,
ஏய்
ஆ
வைகுந்தம் சொந்தம் தானே?
உனக்கே சொந்தம். ஆமா.
வாடா இப்படி.
ஐயா
இவன் எதுக்கு ரெண்டு அடிக்கா ஒத்துக்கணா?
ஏன் ஓட்டியா?
இவன் ஆம்பளையா இருந்தானா ரெண்டு பேரும் அடிச்சுமே அடி வாங்கின அப்புறம் தான் சொன்னான்.
என்னன்னு உனக்குதான் சொந்தனு சொல்லிட்டானுங்க.
இவன் ரெண்டு உனக்கு தான் சொந்தனு. இவன் ரெண்டு அடிக்கா தாங்காத உனக்கு தான் சொல்றான் பாரு.
என்ன
இவன் சுத்தமான பொட்ட பையன்.
டே உனக்கு இப்பதான் தெரியும்.
ஆ
போட்டியா? போட்டியா?
ஆ
பகவான் போட்டியா?
ஆமாண்டா, வாடா அப்படி.
ஏய் கேசரி துணுமா?
ஏய் ஏய்
ஆமா நீ போட்டியா?
ஏய் பையா, நம்ம கம்பெனில தான் நீ ஆட்டம் ஆடிக்கிற மூணு வருஷமா, உனக்கு தெரியல?
தெரியலப்பா.
பல்ல காட்டுறா.
ஐயா
இங்க என்ன என்ன டிவிக்கு விளம்பரமா காட்டுறாங்க?
அது ஒண்ணு மட்டும் தான் இருக்குது.
ஐயோ ஐயோ ஐயோ
டே அதனா காட்டுறாளேன்னு கொஞ்சம் பெருமைப்பாடு.
ஐயா ஐயா எனக்கு சந்தேகங்க.
பகவான் அதனா காட்டுறாரு.
ஏய்
நான் ஆபரேஷன் ஆபரேஷன் நீ பண்ண ஆபரேஷன் அவரும்
ஏய் நாதாரு யார் அவன்? அவர் ஒரு ஒரு நேரத்துல எடுத்த அவதாரம்டா அது.
இருடா இருடா இருடா.
ஏய் வாடா இப்படி.
சரி சரி வாய் திறக்குறா.
இவனை எதற்காக பொறுத்தேன்னு சொன்ன?
அவர்தான்.
ஒரு நேரத்திலே கௌரவர்களுக்கும் பாண்டவர்களுக்கும் போர் மூண்டு விட்டது.
போரு.
உண்மைதான்.
சரி.
அப்படி கௌரவர்களா பாண்டவர்களா யார் ஜெயிக்க வேண்டும் என்றாலும் நரபலியிட வேண்டும்.
என்ன பண்ணா?
உண்மைதான். எப்பேற்பட்ட நரபலி தெரியுமா? முப்பத்தி ரெண்டு அழகு லட்சணம் பொருந்திய ஒருவனை நரபலி கொடுத்தால் அந்த அந்த நரபலி கொடுத்தவுடன் கொடுப்பவர்களுக்கே அந்த வெற்றி.
கொடுத்தவுடன் சரி.
அப்படி என்றவுடன் முதன் முதலாக நரபலிக்கு ஏற்பாடு செய்தவன் யார் தெரியுமா?
யாரு?
அந்த துரியோதனன்.
துரியோதன.
துரியோதனன் என்ன செய்தான்? சகாதேவனை அழைத்தான்.
அழைத்தான்.
போரிலே நானே வெற்றி பெற வேண்டும் என்று சகாதேவனிடத்தில் சாஸ்திரத்தை கேட்டான்.
கேட்டான்.
சாஸ்திரத்தை கேட்டவுடன் முப்பத்தி ரெண்டு அழகு லட்சணம் பொருந்திய ஒருவனை நரபலி கொடுத்தால் நீ போரிலே வெற்றி பெறுவாய் என்று சகாதேவன் உரைத்தான். அப்படி என்றால் அப்பேற்பட்ட நரபலி எங்க சகாதேவன்?
நீ முக்கி முக்கி பேசுங்கிற. அவன் என்ன பண்றான் பத்தியா?
ஏய்
அவன் வேலையை காட்டுறான் பத்தியா?
லட்சுமி, கால்கள்லாம் வலிக்கிறதா?
சுவாமி. அப்ப ஆமா சுவாமி, அப்படியாக
என் மீது அமர்ந்து கொள். அவருக்கு எங்கால பேசி நடக்கட்டும். அமர்ந்து கொள் சாமி.
ஏ ரமா
இல்ல இல்லைங்க, இல்ல இல்ல, தலையால தண்ணி குடிச்சேன்.
உன் பவிச்சிங்க என்ன முடியாவே?
கொஞ்சம் பொறுத்து செய் சாமின்னு.
ஐயோ
கொஞ்சம் பொறுத்து செஞ்சிருந்தேன்னா அழகா டிகிரி முடிச்ச பொண்ணா பார்த்து முடிச்சு கொடுத்துருப்பேன்.
பொறுக்க மாட்டான் அவன். நொய்யாச்சு வள தாங்காது, கொதி தாங்காது. ஏய் இப்படி வாடா இப்படி.
ஐயா
அப்படி சகாதேவன் என்ன உரைத்தான்?
என்ன உழைத்தார்?
அர்ஜுனனுக்கு பிறந்தவன் அரவான்.
அரவான்.
அரவானை பலி கொடு அரவானை பலி கொடுத்தால் அவன் தான் முப்பத்தி ரெண்டு லட்சம் புரிஞ்சவன்.
பஸ்ஸுக்கு டைம் ஆகுதான். ஆனவன்
அப்படி என்றவுடன் இவன் என்ன செய்தான்?
என்ன செய்தான்?
அரவானை பலி கொடுக்க வேண்டும் என்றால் எந்த ஒரு ஆண்மகனும் திருமணமாகாத பலி கொடுத்தால் அந்த அந்த உடலானது கட்டையானது வேகாது.
வேண்டுமானால் அது பாண்டவர் வெற்றி பெற வேணுமானால் அரவாணி பலி கொடுக்கணும்.
உண்மைதான். ஆமா, பலவா பலி கொடுக்க வேண்டாம்.
அதுவும் ஏ
சூச்சமத்தை செய்து பாண்டவர்களுக்கு பலி கொடுக்க ஏற்பாடு செய்தான்.
செய்தான்.
அப்படி என்றால் நான் இப்படியே வந்தால் பலியை ஏற்க முடியாது.
ஏ ஏ
எனக்கு திருமணத்தை முடித்து வைத்தால் நான் உடனே பலிக்கு வருகிறேன் என்று அரவான் ஒப்புக்கொண்டான்.
ஏ சரி,
ஒப்புக்கொண்டவனே எந்த பொண்ணு ஒத்துக்குவா?
அதானே அதானே தாலி கட்டணும்.
யாரா ஒத்துக்குவா? இன்னைக்கு நைட்டு தாலி கட்டணும். வெடிகால தாலி ஏத்து போட்டு ஐயோ எம்மா ஐயோ எம்மான்னு வச்சுக்கிறான் இவனும்.
யார் யார் ஒத்துக்குவா?
எவன் பொண்ணு கொடுப்பான்?
எவனுமே விட விட மாட்டான்.
எவனுமே கொடுக்க மாட்டான்.
ம் என்ன செஞ்சான்?
இவன் என்ன செய்தான்? நாணத்தால் அறிந்து ஆணிலும் இல்லாமல் பெண்ணிலும் இல்லாமல் அரை ரூபாய் பேடியாக அரவானுக்கு அரவாணியாக உருவெடுத்து.
அறிந்து அவன் பாக்குற பார்வை பாறான், சாரப்பன் பாரு பாரு.
நான் இங்க என்ன சொல்லிக்கிறேன்?
என் பார்வை அப்படிதானப்பா, அடிக்க வேண்டாம். என் பார்வை அப்படித்தான்.
ஐயோ
அப்படித்தானா?
டே விடு, அவன் போயிடுச்சு சொல்லு விறுவிறுன்னு.
அப்புறம் பொண்ணு யாரும் கொடுக்கல.
யாரு யாரு கொடுக்கலாம்?
சொல்றா கொடுக்கல.
கொடுக்கவில்லை கொடுக்கவில்லை. அரவானுக்கு அரவாணியாக உருமாறி அரவானை திருமணம் முடித்துக் கொண்டு அன்று இரவு அவனுடன் சந்தோஷமாக இருந்து வெடிகாலம் பலி கொடுத்தவுடன் தாலியை அத்து போட்டு ஐயோ எம்மா ஐயோ எம்மான்னு பொட்டா இதுதான்.
ஒரு மாதிரி இருந்தது.
இன்னுமா அது நடக்குது.
இன்னும் நடக்குதா?
ஆமாண்டா.
எங்கதியா?
விழுப்புரம் போய்க்கிறியா?
விழுப்புரம் போய்க்கிறேன் போய்க்கிறேன்.
விழுப்புரம் போய்க்கிறியா? விழுப்புரம் பக்கத்துல கூவாக என்ற ஊரு.
போகன்ற ஊர்ல.
ஆமாண்டா. இவன் எடுத்தான் பாரு அவதாரம்.
அடே, இந்த சித்திர மாசம் சித்திர மாசம் இந்த கூத்தாடுத்துற அதானா?
தேதி வந்தானா அவன் சொல்லுவான் என்ன தேதின்னு அவனுக்கு தெரியும்.
அதான் தெரியும் தெரியும்.
ஐயா, அப்பன்னா இன்னைக்கு உலகமே லோல் படுத்து தான்.
அதான்டா சொல்றேன்.
டேய், என் முக முகத்துல முடியாதா? டேய், அவன் மூஞ்சி பையாளா? ஐயா,
இவனை மாதிரி உருமான அனைவரும் சென்று பூசாரி கையிலே தாலியை கட்டிக்கொண்டு அன்று இரவு அங்கு தங்கிவிட்டு விடிஞ்ச உடனே தாலி அத்து போட்டு ஐயோ அம்மா ஐயோ அம்மான்னு அழுவாங்க.
கட்டிக்கொண்டு சந்தோஷமா இருக்கு. ம் அவன் தொந்து
இவன் எடுத்த அவதாரம் பஸ் ஸ்டாண்டு பஸ் ஸ்டாண்டா ரோடு ரோடு ரோடா.
அதெல்லாம் தேவ ரகசியம்.
ரயில்வே ஸ்டேஷன்ல பாரு.
உனக்கு தேவை இந்த வைகுண்டம்.
ஆமா, சொல்லிட்டாரு பாரு. உள்ள பையன் தூக்கி உள்ள போறான்.
அவளை போ சொல், போ சொல்.
ஏய் லட்சுமி,
லட்சுமி,
ஏய் பாய்
எதுவுமே கேட்காத, ஒரே வார்த்தை.
ஏய், இந்த வைகுண்டம் எனக்கு சொந்தம் உன் வீட்டுக்காரன் சொல்லிட்டான். இது யாருக்கு சொந்தம்?
டேய், வைகுந்தம் வந்தது நீ, நீ
அம்மா,
ஆ,
யாடா முதல்ல?
எங்க
யாராவா? இல்ல இல்ல இல்ல, யாரா இருந்தாலும் நம்ம என்ன யாருன்னு சொன்னாதான் அவளுக்கு தெரியும்.
குழந்தை நான் மனோரம் ஊமனு பார்த்தேங்க, ஊமனு பார்த்தேன்.
ஏன்?
நான் கூட அதான் பார்த்தேன். நான் ஒரு நாள் கூட பார்க்காத உன்னை கண்ணில்.
ஏய், நான் யார் தெரியுமா? நீ கோட்டை ஆளக்கூடிய எரியண்டாசுரனின் தம்பி யமகண்டாசுரன். நீயும் உன்னுடைய கணவனும் எனக்கு அடிமையாக வேண்டும். என்ன சொல்ற?
அடிமையாக முடியாதுடா, ஆக முடியாது.
அடிமை அடி ஆணவமா?
போடு போடு போடு.
போடு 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 போடு
சுவாமி ஆடாமல் ஆடுகின்றேன்,
ஆடாம ஏன் ஆடுற?
ஐயா போடு போடு அவளை விடாத.
ஆடாமல் பாடுகின்றேன், வேதனையால் வாடுகின்றேன்.
ஐயா போடு விடாத அவளை போட வைக்க. ஐயா
போ போ போ.
ஐயா
ஆடாமல் ஆடுகின்றேன், பாடாமல் பாடுகின்றேன், வேதனையால் வாடுகின்றேன். போ போ போ, நான் வேதனையால் வாடுகின்றேன். முடியாதுங்க. விதியே உன் கை நீட்டி வலை வீசலாம், ஊரார்கள் என்னை பார்த்து விலை பேசலாம். இந்த வைகுந்தம் உனக்கே சொந்தம்.
ஐயா எப்ப சொல்லிட்டாலும்
ஆ, இருங்க இருங்க இருங்க. சத்தமா சொல்லிட்டேன், எனக்கு கேட்டுச்சா?
ஏய், இந்த வைகுந்தம் உனக்கே சொந்தம்.
இல்ல உனக்கு கேட்டுச்சா?
பின்ன பின்னாடி இருக்கிறவங்களுக்கு கேட்கலையா?
ஆமா பாவத்துக்கு என்ன சொல்ற? பாவத்துக்கு என்ன சொல்ற? அவங்க மீன் குழம்பு கறி குழம்பு வச்சாங்களா? சத்தமா பேசுறீ, உன் சத்தமா பேசுறீ, சத்தமா பேசுறீ.
போட
வாயா தர சரி வாயா மா யாரு மாரியா வாய் தரி
ஆனா மடியா
நான் நாலு கொடுத்தா இந்த இந்த பெருசு எடுத்து வைக்கல வாயில இருறா.
வாய் தரி வாய் வாய் தரியா.
டே பையா, இந்த இந்த பெருசு எடுத்து சொல்ல பேக்கரியில போய் கத்து.
ஆ வள்ளிக்கங்க வள்ளிக்கங்க சலாடுறாங்கல்ல எப்ப பேசுறியா?
ஆ கே கத்து கத்து.
வாய் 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 தரி சரி வாயா.
அதுல அந்த அந்த பாதாம் போட்ட குச்சி அரிசி எண்பத்தி அஞ்சு ரூபாய், அதுதான் ஓனன்றான்.
ஆ வெத்தலை வெத்தலை
குல்பி குல்பிங்க.
போடு போடு கத்திரியே.
வெத்தலை கடையில வெத்தலை கடைக்கு தான் ஓடுன்றா இல்ல? வந்து வாய் வாய் தர வாய் தர சரியா
டேய், இந்த வைகுந்தம் உனக்கே சொந்தம்.
ஏழு சொல்லுப்பாங்க அவன் போறான் ரெண்டு போறான்
யார் யாருக்கு சொந்தம்? அவனுக்கு சொந்தமா?
உனக்கு தானா சொந்தம்.
யாவா யாவா?
போடு போடு போடு.
தீட்டி விடையப்பா.
ஆ.
ஐயோ ஐயா எப்போ ஒத்துங்கினாலும் செத்துங்க அவளை.
ஏய், தூக்கி போடுறவளா?
போடி போடி.
ஏய், ஓடி வந்தோம், மும்மூர்த்தி தேவர்களை சிறைபிடித்து விட்டோம்.
ஐயா அடுத்து யாரும் விட்டு ஓட்டானுங்க.
உண்மைதான்.
ஏ
இந்த செய்தி என்னுடைய அண்ணனிடத்தில் உரைக்க வேண்டாம். புறப்படு.
ஓடி வாங்க ஓடி வாங்க ஓடி வாங்க.